கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நீங்கள் கர்த்தரால் நடத்தப்படுறீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மாவே இருங்க. அவர் யுத்தத்தில் வல்லவர். பிசாசுக்கு எதிர்த்து அவரே சகாயம் பண்ணுவார். நம்பிக்கையோடு காத்துருங்க. மற்றவங்க உங்களை பார்த்து சொல்லுவாங்க, ஏசுராஜா ஏசுராஜா ஆண்டவர் இவ கூட தான் இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை உங்களை ஜெயமாக்கும். எதுக்காகவும் எதை நினச்சும் பயப்படாதீங்க. முடிவு வேணால் எழுதுறது கல்லறையில் இருக்கலாம், துவக்கம் ஆகிறது கருவறையில் தான். கர்த்தர் நம்மளை அழைக்கிறார், அழைக்கிறவர். அவரோட ஊழிய பாதை நமக்கானது. அதில் என்ன பாடும் கஷ்டமும் வந்தாலும் அவரே பொறுப்பெடுத்துக்குவார். அவருக்காக காத்திருந்தீங்கன்னா பலன் அதிகமாகும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம்.